ومن الناس من يقول آمنا بالله وباليوم الآخر وما هم بمؤمنين.
அல்லாஹ்வையும் இறுதி நாளையும் நம்பிக்கை கொண்டோம் என்று கூறுவோரும் மனிதர்களில் உள்ளனர். ஆனால் அவர்கள் இறை நம்பிக்கையாளர்கள் அல்ல.
يخادعون الله والذين آمنوا وما يخدعون إلا أنفسهم وما يشعرون.
அவர்கள் அல்லாஹ்வையும் இறை நம்பிக்கை கொண்டோரையும் ஏமாற்ற முனைகின்றனர். ஆனால் அவர்கள் தங்களையே ஏமாற்றிக் கொள்கின்றனர். இதை அவர்கள் உணரமாட்டார்கள்.
في قلوبهم مرض فزادهم الله مرضا ولهم عذاب أليم بما كانوا يكذبون.
அவர்களுடைய உள்ளங்களில் நோய் உள்ளது. ஆகவே அவர்களுக்கு நோயை அல்லாஹ் அதிகப்படுத்தி விட்டான். அவர்கள் பொய்யுரைப்போராக இருந்ததன் காரணமாக அவர்களுக்கு துன்புறுத்தும் வேதனையும் உள்ளது.
وإذا قيل لكم لا تفسدوا في الأرض قالوا إنما نحن مصلحون.
பூமியில் குழப்பம் விளைவிக்காதீர்கள் என்று அவர்களிடம் கூறப்பட்டால் நாங்கள் சீர்திருத்தவாதிகளே என அவர்கள் கூறுகின்றனர்.
ألا إنهم هم المفسدون ولكن لا يشعرون.
அறிந்து கொள்க, அவர்களே குழப்பவாதிகள், எனினும் அவர்கள் உணர்வதில்லை.
وإذا قيل لكم آمنوا كما آمن الناس قالوا أنؤمن كما آمن السفهاء ألا إنهم هم السفهاء ولكن لا يعلمون.
மக்கள் இறை நம்பிக்கை கொண்டது போல் நீங்களும் இறை நம்பிக்கை கொள்ளுங்கள் என்று அவர்களிடம் கூறப்பட்டால், மூடர்கள் இறை நம்பிக்கை கொண்டது போல் நாங்களும் இறை நம்பிக்கை கொள்வோமா என கேட்கின்றனர். அறிந்து கொள்க, அவர்கள்தான் மூடர்கள், எனினும் அவர்கள் அதை அறிவதில்லை. அத்தியாயம் இரண்டு, வசனம் எட்டு முதல் பதிமூன்று வரை. அஸ்ஸலாமு அலைக்கும்.